மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வீரா வந்து செம கோவத்தில் வந்து கண்மணி கிட்ட வந்து வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்லலாம். மரியாதையாக நீ ஏன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுற, மாற்றி மாற்றி பேசுகிற ஆளுங்க கிட்டலாம் வந்து என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது, அவங்கள வந்து வேண்டான்னு இந்த சம்மந்தம் எனக்கு பிடிக்கல, இதோட நிறுத்த சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. கண்மணி அதிர்ச்சி ஆகுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து செம கோவத்தில் வராங்க வீரா. வீரா வந்தோடனே அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க இந்த கண்மணி அப்படின்னோடனே என்ன ஆச்சு அப்படின்னு, இனிமேல் நான் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறான், நைட் வந்து வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் அந்த குடும்பம் முடிவு பண்ணுறதுக்கு என்ன ரைட்ஸ் கொடுத்தாங்க, யார் கொடுத்தா? இப்போ பாரு கண்மணி ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கா, இதே இது நான் வந்து அவள் வாழ்க்கையில் முடிவு எடுத்தேன்னா அவள் சும்மா விட்டுருவாளா? நீங்கள் மட்டும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, நான் போ நேராக போய் வந்து அவளை அவகிட்ட இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு நான் அதிரடியாக முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படின்ட்டு ரூம்குள்ளே கதவை சாத்திட்டு போகிறாங்க. இருடியே அவசரப்படாத, அவங்க வந்து ஏதோ மாப்பிள்ளை வீட்டில் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, பார்த்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து கண்டுக்கவே இல்லை. வீர செம கோவத்தில் வீட்டுக்கு ராமச்சந்திரன் வந்து ஒரே குழப்பத்தில் வந்து இருக்காங்க. என்ன இந்த குடும்பம் வந்து இப்படி பண்ணியிருக்காங்க, நம்ம வந்து கண்மணி வேற வந்து நம்ம லிஸ்ட்டு வேற கொடுத்துட்டு போயிருக்கா நகை வாங்குறதுக்கெல்லாம், இதை வந்து ராகவன்கிட்ட வேற கொடுத்துருக்கோம், ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு ஒரு செகண்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து கண்மணி வந்து அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்டதெல்லாம் வந்து கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஒரு செகண்ட் வந்து யோசிச்சார், பட் இருந்தும் வந்து சரின்னு சொல்லிட்டாரு. ஆமாம் நாலஞ்சு வார்த்தை அவர் அவமானப்படுத்துனீங்களா அப்படின்னு. எப்படிம்மா அவமானப்படுத்துகிற சொல்கிற, அதெல்லாம் முடியாதும்மா, அவர் தான் காசு தரேன்னு சொல்லிட்டார்ல அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற கேப்லலாம் நீங்கள் செய்யணும், அதுக்கு தான் நான் உங்களுக்கு காசு கொடுக்குறேன் அப்படின்னு கண்மணி வந்து சொல்கிறாங்க. சரி இனிமேல் அடுத்த ட்ரிப்பு வந்து நான் என்ன செய்யணும்னு நீ ஆசைப்படுறியோ அதை நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து வீட்டுக்கு கிளம்பி இங்கே மாறன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் தான் வள்ளி வந்து சொல்கிறாங்க, டேய் அவளை நினச்சி பார்க்கவே முடியலன்னு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா என்னடா பண்ண போகிறேன்னு, இனிமேல் எப்படி அவளை பார்க்க போகிறதுன்னு தெரில, வண்டியும் ஓட்ட மாட்டா ராத்திரி இனிமேல், அதே சமயத்தில் வீ கடைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னோடனே அவ சொ அவங்க மா மாப்பிள்ளை வீட்டில் சொன்னால் அவள் கேட்குற பொண்ணாடா, என்னடா நீ அவளை வந்து காதலிச்சிருக்க புரிஞ்சு வச்சுருக்க, எனக்கு புரிஞ்சது கூட உனக்கு தெரியலையா, அவன் நிச்சயமாக வந்து அது இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொன்னோன்னா, நிஜமாக தான் சொல்கிறியா அப்படின்னு. நான் ஏன் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னோடனே, அப்போ போய் பார்க்கலாங்கிறியா, போய் பாருடா, பார்த்து பேசி புரிய வைடா அப்படின்னு சொன்னோன்னே பார்த்தா திரும்பி பார்த்தா வந்து வீரா வந்து நிற்கிறாங்க அங்கே வாசலில். அதை பாருங்கள் இப்போ திரும்பி பார்த்தா கூட இங்கே வாசலில் நிற்கிற மாதிரியே இருக்கீங்க அப்படின்னோடனே, டேய் நிஜம்லேயே தான்டா வந்திருக்கா அப்படின்னோடனே வள்ளி வந்து பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம் தாங்க முடியல. வா வீரா ஏன் கால் வலிக்க போகுது, வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு சோஃபாவில் உட்கார வச்சு விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க.
ஏம்மா நீ ரொம்ப களைச்சி போய் வந்திருப்ப, நடந்து வந்திருப்பல்ல அப்படின்னோடனே, நான் எப்போதும் வர்றது தானே இருக்கட்டும் அப்படின்னோடனே, அப்படிலாம் என்ன சாப்பிட்ற, காஃபி சாப்பிட்றியா ஜூஸ் சாப்பிட்றியா என்ன வேணும் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னா, ஏம்மா நீ வந்து நம்ம ஆட் வந்து மாறன் கூட நடித்த பார்த்தியா, வேறு லெவலில் உண்மையான புருஷன் பொண்டாட்டியே தோற்கிற லெவலுக்கு வந்து நடிச்சிருக்க அப்படின்னோடனே, என்ன பண்ணுறது நம்ம கடைக்காக நான் வந்து சில விஷயம்லாம் பல்ல கடிச்சிக்கிட்டு வந்து போனால் போதுன்னு அட்ஜஸ்ட் பண்ணி நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே மாறனை பார்த்து கடுப்பாகிறாங்க. இந்த பக்கம் வந்து மாறன், எதுவாக இருந்தால் என்னம்மா உங்கள் ஜோடி பொருத்தம் அருமையாக இருந்துச்சு, அதை நான் பாராட்டணுமா வேணாமா அப்படின்னோடனே, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னோடனே, என்ன திடீர்னு வந்திருக்க, பர்மிஷன் போட்டுட்டு வந்திருக்கேன்னு வேற சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை மாறனை பார்க்கறதுக்கு வந்திருக்கியா, ஏ மாறா அவள் கூட தனியாக போய் பேசு அப்படின்னோடனே, இல்லை இல்லை இவனை பார்க்க வரல நான் அக்காவை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் வேணால் வெளில போயிட்டுருமா அப்படின்னா, நீங்கள் இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவகிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை உள்ளே அழைச்சிட்டு போயிட்டு வெளுத்து வாங்குறாங்கன்னே சொல்கிறான். வீரா செம மாஸ் பண்ணிட்டாங்க. கண்மணி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ மாட்டுக்கும் உன் இஷ்டத்துக்கு என் வாழ்க்கையில் வந்து முடிவு பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்கெல்லாம் எனக்கு வந்து சரிப்பட்டு வரக்கூடாது, நான் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, என்னோடய சுயமரியாதையை யாருக்காகவும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம குடும்பம் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது அது புரிஞ்சிக்காமல் நீ மாட்டுக்கும் வந்து அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க, நான் எல்லாரும் முன்னாடியே சபையில் தெளிவாக தானே சொன்னேன், அப்போ ஊன்னு மண்டையை ஆட்டிட்டு இப்போ மாற்றி பேசுகிறாங்கன்னா எனக்கு என்னமோ சரியாக படலை, இனிமேல் இந்த கல்யாணம் வேண்டாம் நீ நிறுத்திடு, நீ சொல்கிறியா இல்லை நான் போய் சொல்லட்டுமா அப்படின்னோடனே, என்னடா இது மாறன் கூட இவ வந்து பேசக்கூடாதுன்னு நினச்சா கடைசியில் வந்து கல்யாணம் வேணான்னு இவ இந்த பக்கம் ஆப்போசிட்டில் திரும்பிட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுன்னு தடுமாறுறாங்க. பயந்துக்கிட்டு நான் கண்ணு என்ன பதில் சொல்ல முடியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க கண்மணி. இல்லை அவளை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே அவங்க ஏதோ ஆசைப்பட்டு பெரிய இடத்துக்கு ஃபேமிலி அதனால் அப்படி நடந்திருக்கும், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னோடனே, உனக்கு சொல்ல தயக்கமாக இருந்தால் நான் ராமச்சந்திரன் அவர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறத வந்து உடனே கண்மணி வந்து தோளில் க கை போட்டு அவங்கள கட்டி பிடிச்சி வலி வீரா வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. இனிமேல் எந்த தப்பும் நடக்காத லெவலுக்கு நான் பார்த்துக்கிறேன், நான் அந்த குடும்பத்துக்கிட்ட பேசிக்கிறேன், ஃப்ரீயாக விடு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து ராகவன் கிட்ட வந்து ஒரு ஒரு கோடி ரூபா ரெடி பண்ணி வை அப்படின்னோடனே, எதுக்குப்பா திடீர்னு இப்படி கேட்குற அப்படின்னோடனே, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ முதல்ல ரெடி பண்ணி வை எல்லாத்தையும் அப்படின்னு சரின்னு சொல்லிட்டுறாங்க. இந்த பக்கம் வீட்டுக்கு வந்து கிளம்பலான்ட்டு கிளம்புறப்ப காலம் கெட்டு போய் கிடக்கு, நீ வந்து மாறனை அழைச்சிட்டு போமா, அவன் வந்து நல்லபடியாக அழைச்சிட்டு போய் விடுவான் அப்படின்னோடனே கண்மணி வேணான்னு சொல்கிறாங்க. வள்ளி வந்து விடாப்படியாக வந்து நிச்சயம் ஆன பொண்ணை வந்து நல்லபடியாக அழைச்சிட்டு போகணுது நம்ம கடமை, யாரோ முன்ன பின்ன தெரியாத ஆட்டோ டிரைவர்கிட்ட வண்டியை விட்டுட்டு போகக்கூடாதுல்ல அப்படின்னு மாறன் கூட வந்து ஜோடியாக வந்து பைக்கில் உட்கார வச்சுட்டு அனுப்பி விட்றாங்க. அதுக்கப்புறம் வீராவை வந்து ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நிப்பாட்டிட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ வந்து ஆ நீ பார்க்குற பார்வையே சரியில்லை, நான் கொஞ்சோண்டு விட்டு கொடுத்து போனால் நீ அட்வான்டேஜ் எடுத்துக்கிற அப்படின்னு, நான் எதுவும் செய்யலை, உன்னை இப்போ வீட்டில் கொண்டு போய் விட்றேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, உனக்கு எனக்கு செட்டே ஆகாது, முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையே மன்னிக்க மாட்டேங்கிற அப்படின்னு, எந்த ஜென்மத்திலையும் மன்னிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போகிறாங்க. அதோட முடியுது எபிசோடு.